அடே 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 இருடா.
டேய், அவன் குடுக்குற காசுக்கு மேல கூறா.
ஏய் இவன் இவன் பாரு உருண்டு அழுதல்ல.
ஆ
எங்க நீங்க அழுவுங்க ப்ரோ. எந்த ஊர்ல மூஞ்ச பொத்திக்கிட்டு அழுவாங்களாடா. ஏலே ரொம்ப நடிக்காதடா, மையெல்லாம் அழிஞ்சு போச்சுடா ஈரோடி மகனே.
ஆறாங்க.
அரே அரே அப்பன் செத்து போயிட்டேன்னு அழுதுகிட்டு வாங்கடான்னா பள்ளியோடத்துக்கு போகாத எங்க வீட்டில் அழுகுற மாதிரி நிற்கிறாங்க பாரு. ஆனா நீங்க ஓவர் ஆக்டிங் ப்ரோ.
ஏ தம்பி, உங்க அப்பா செத்து போயிட்டாரா?
டேய் நீ இவன் வந்து அப்பளஞ்சு விற்காதையா, நீ தள்ளி நில், நீ தள்ளி நில். இவன் வந்து நீ என்னடா பழத்தை கையில பிடிச்சி திர்ற. இவன் வந்து கொரியன்ல இருந்து வந்திருக்காரு மயன். இவர் சிங்கப்பூர் மயன். சிங்கப்பூர் மயன் எப்படி இருப்பாருன்னா அழுகையில ஏண்டா இருடா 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 வரேன் இருடா இருடா உனக்கு வேற வேட்டி தரேன்டா. அட ஒரு நிமிஷம் இருடா தர்றேன். அட இருடா ஒரு இருங்க ப்ரோ.
இரு இருங்க இருங்க இரு தம்பி இரு தம்பி.
ஏ இப்ப நீ என்ன பண்ண போறனா அழுக போற. ஓகே உங்க கட்டி விடணுமா? உனக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. திரும்ப விட்டு வந்திருக்கேன் பாரு கிழிச்சு வச்சியா காரியம் மாதிரி. இப்ப நீ என்ன பண்ண போற? டேய் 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 டேய்
டேய், அவன் உஷார் பண்ண பாக்குறேன் அந்த பிள்ளைய.
என்னடா நான் இங்கே பண்ணிக்கிட்டு இருந்தா நீங்க என்னடா பண்றீங்க இங்க? செத்தே மாதிரி நடிக்கடா. டேய் உக்கா இப்ப சீனு இங்கிட்டு வா. நீ இந்த பழத்து மயிரை எடுறா வெளியில.
பழத்தை
என்ன சைஸா கொடுக்குறியான் பாரு வாய்ட்ட கொண்டு வந்து டேரக்டர் சார். டேய் சி இந்த சொல்லி கொடுத்துட்டாங்கடா. ரொம்ப களைச்சு பெருப்பிய சாப்பிடவா. டேய் இந்த பழம் வேணாம்டா. வைங்கடா. இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னா இங்க வார இவன் வேற என்னடா சிரிச்சுக்கிட்டு டேய் டேய்
உங்க அப்பா செத்து போயிட்டாரா?
டேய் ஒரு பேச்சுக்கு நடிங்கடா. ஐயோ நாடக
டேய் என்ன? டேய்
அம்மா யாராவது ஊர்ல மஞ்சள் தண்ணி இருந்தா கொண்டு வாங்கம்மா. என்கிட்ட பிசாசு அடிச்சிருச்சு போல. அடே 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 இருடா.
டேய், அவன் குடுக்குற காசுக்கு மேல கூறா.
ஏய் இவன் இவன் பாரு உருண்டு அழுதல்ல.
ஆ
எங்க நீங்க அழுவுங்க ப்ரோ. எந்த ஊர்ல மூஞ்ச பொத்திக்கிட்டு அழுவாங்களாடா. ஏலே ரொம்ப நடிக்காதடா, மையெல்லாம் அழிஞ்சு போச்சுடா ஈரோடி மகனே. இங்கிட்டு திரும்புடா. இங்க போ போய் அப்பா அப்பாட்ட உட்காந்து பால் குடிங்க.
அப்பன் செத்து போயிட்டாங்கிற சிரிச்சுக்கிட்டு, அப்பன் செத்து போயிட்டாங்கிற சிரிச்சுக்கிட்டு திருறான் பாடுறா இவன். உனக்கு விக்கு மயிறு. அட மொட்டை மண்டியாடா. ஏண்டா மயங்க ரெண்டு பேத்துக்கு எந்த கோயிலடா போய் மொட்டை ஓட்டி? எங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா. ப்ரோ சீரியஸான சீன் நடந்துக்கிட்டு டீ குடிக்கிற, யாரை டீ குடிக்கிற? ஹே நீங்க ரெண்டு பேரும் அம்மா பக்கத்துல போய் உட்காருங்க போங்க. என்ன அடிச்சுக்கிறாங்க? ஜெய் ஜெய் இருங்கடா, ஜெய் இருங்க.
டேய் என்னடா?
டேய் இருடா இருடா, இது நான் சொல்லி கொடுத்தேன். உட்காருங்களா. டேய் இங்க பாரு, கீரி புள்ள மண்டைங்களா, நான் சொல்லி கொடுத்த மட்டும் தான் செய்யணும். போ.
நீ என்ன சொல்லுறீங்க?
என்ன சொல்லி கொடுத்தீங்களா? அரே பிக்க மாட்டா. உட்காரு உட்காரு உட்காரு. ஆ ரெண்டு பேரும் உட்காந்துட்டீங்க.
ஏய்
ஐயோ ஐயோ தாளக்காரன் செத்தாண்டா. டேய் ஒரு பேச்சுக்கு நடுறான்னா நீ அடிச்செல்லாம் அவன் முழிச்சுட்டான்டா. டேய் நீ காலை அவன் பக்கம் நீட்டாம வைடா, அவன் பிள்ளை அப்பன் செத்து போயிட்டான்னு கதறான்டா. நீ அடிக்கிறாங்களா? சரி கண்ணு மூடு. எங்க சின்ன குஞ்சு நீங்க அழுது காட்டுங்க. டேய் எப்ப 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 நெஞ்சில வச்சுக்க, நெஞ்சில வச்சுக்க. அடே இவனை அழுவ சொன்னா முக்குறான்டா. காலைல வெளிக்கு என்னப்பா இவன் எம்ஆர் ராதா சித்தப்ப மைனா இருப்பான் போலடா. ஏய் ஏய் அப்பேன் துணியை பிடிச்சி நோண்ட கூடாது, வாயிலேருந்து விரல எடு. உனக்கு பழம் வேணுமா? என்னடா இப்படி முறைக்கிற?
என்னடா நினைச்சு நினைச்சு அடிக்கிற?
நல்ல வேலைடா இந்த இடத்துல சாவை உட்கார வைக்கிறதுக்கு பெட்டிக்காரனை உட்கார வைக்கலான்னு பார்த்தேன். டேய் என்னடா இவன் குண்டியில் அடிக்கிற? நீ செவனே டேய் நீ கண்ணை முறா உன்னை குன்று வாங்கி போல. ஏய் வெப்பன் சர்ரா. ஏய் ரெண்டு பேரும் எந்திரிச்சு வாங்கடா, வாங்கடா இங்க வாடா இங்க. நீ வாடா. என்னடா அடிக்கிற அடியால் வர மாதிரி வர்றீங்க?
இருக்குடா டேய்.
திரும்புங்கடா. எங்க உங்க
அவனுக்கு முன்னாடி என்னமோ துருத்திக்கிட்டே இருக்குதுடா.
என்னடா துருத்துகள்?
இவன் வேஷ்டிக்குள்ள பாரு,
அது அது வேற விஷயம்ல.
வாழைப்பழம் வச்சிருக்கான்டா உள்ளார.
இங்க வாடா, இங்க வாடா. என் சிங்கா டேய் இங்கிட்டு போய் நில்லுங்கடா. இங்க வாடா. இங்க நீ உனக்கு முடி இருக்குமோ முகம் தெரியல, இது வேண்டாம். எங்க நீ திரும்ப அழுது காட்டு. யாரா ஒரு தீப்பந்தம் கொளுத்துனீங்கன்னா எடுத்துட்டு வாங்க. இவன்
தீப்பந்தம் பெட்ரோல் விற்கிற விலைக்கு தீப்பந்தத்தை
என்னடா டைலாக் எல்லாம் பேச?
டேய் இது நான் சொல்லி கொடுக்கவே இல்லையாடா. உள்ள சொல்லி கொடுத்தாங்களே, யாரோ வினயமா தான் அனுப்பியிருக்கீங்க. இங்க வா. இப்ப ஒரு முக்கியமான விஷயம், நீ கதற கதறல இருடா வர்றேன். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை காட்ட விடுறா. அதான்டா மெயினான விஷயமே. அதே எந்த எந்தடா இப்ப உருள்றா, இப்ப உருள்றா, இதுல உருள்றா, உருள.
உருறது கேட்டா வேண்டியா?
இவங்களை வச்சு நாடகம் நடத்தினா மைத்துல தான்டா விளங்க, சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்களே. டேய் ஆ போடா மயிரா. டேய் எந்தடா நித்யானந்த சாமி பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பேன் போல. இவன் மயிரில் கூட வேட்டி அவுக்க மாட்டேன், விளங்காது அந்த காமெடி. டேய் இங்க வாங்கடா, ஓடி உங்க அப்பே ஒரு பேச்சுக்கு இதான் ஸ்கிரிப்ட். போ கால்கிட்ட உட்கார், நீ போங்க. நீ இந்த பூ மச்சரை கழட்டுறா.
என்னடா கொத்துறாங்க?
என்னடா அழுவ சொன்னா மம்முட்டியை வச்சு கொத்து. உன்னை அழுவதையும் கூட்டி வர சொன்னேன். இந்த வேலை மச்சரெல்லாம் நாங்க செஞ்சுக்கோம். ஹலோ நீங்க உட்காருங்க, நீங்க போங்கடா. டேய் உட்காருங்கடா. இங்க சோத்துக்கு இலை ஓட்ட மாதிரி உட்காந்துருக்காங்க. டேய் அழுகிட்டே உட்காருங்கடா. தள்ளி உட்காருங்கடா, தள்ளி உட்கார.
நூறு கிலோமீட்டர் தள்ளி உட்காந்துட்டு
நீ தள்ளி உட்காரா, உன்னைய கொண்டுற போறாயே. நீ தள்ளி உட்கார. ஆ நீ
வேற சத்தவங்களை போய் திருப்பி கொல்ல முடியுமாடே? நீங்களா சொல்லுங்க.
அந்த மம்டி இருந்தா போடா. டேய் நீங்க அழுவுறதாண்டா வேலை, அழுவுங்கடா ரெண்டு பேரும். உருள் உருள் உருள், நீ இங்கிட்ட உருள், நீ உருள் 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 உருள். அடே அடே உருள்றதுல உன் குஞ்சாமணி தெரியுதுடா. அதே கவனமா அது டான்ஸ் அப்படி பாத்துருச்சுடா. டேய் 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 இங்கடா, இங்கிட்ட உருள்றா, இப்படி உருள்றா, இப்படி.
உருள்றா உருள்றா. டேய் அவன்டா இந்த உருள் உருள்ற?
அது என்னப்பா உருளும் போது என்ன புடிச்சுக்கிட்டே உருள்றிய என்னப்பா? மானம் போயிருமா? ஏய் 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 டேய் டேய் எந்திரிங்கடா. எதுக்கு
அவன் எதுக்குன்னு தெரியாமே உருள்றான்டா.
இவன் பாரு உருளுன்னு சொன்ன பாவத்துக்கு ஐம்பது உருள் உருள்றான்டா. இங்க வாடா, உங்களுக்கெல்லாம் காலைல எவ்வளவு சம்பளம்?
ஒரு லட்சம் ரூபா.
ஏங்கப்பா
இருடா, திருவிழா செலவே ஐம்பது தாண்டா வரும். ஏய் நீ வரலடா, போய் அம்மாட்ட பால் கேள்றா, போடா போய் உட்கார. என்ன முறைக்கிறாங்க?
நாலு விழா ஒண்ணு வேணாம் போங்க.
ஓ சரி சரி ப்ரோ, சரி ப்ரோ, வாங்க ப்ரோ. ரொம்ப கோபமா இருக்கேன்டா இவன், கட்டத்துறையா இருப்பான் போல. அங்கே போய் உட்கார். உங்க அப்பனுக்கு முக்கியமான விஷயம் இருக்குடா, அந்த செய்முறை நான் தான் செய்யணும். போய் உட்காருங்க. இந்த ஆ தம்பி ஊதுபத்தி எதில் பொருத்துவாங்க? ஏய் விவரமா இவன் பண்ற இவன் பழத்துல குத்த வர்றியா? இருங்க வரேன். எங்க ஏ பிக்க முடியல, ஆ காட்டுறா. ஓகே, இப்பதான் முக்கியமான சம்பவம்.
டேய் அழுவணும்டா.
அழுவுடா.
நான் அழுக மாட்டேன், சிரிக்க தான் செய்வேன்.
ஏய் சரி சரி ப்ரோ. ஓ உங்களுக்கு கொடுக்கணுமா? ஆ ஆ ஓகே. தம்பி இன்னும் ரெண்டு பழம் எடுறா. போவால இன்னும் ரெண்டு பழம் எடுறா. ஓகே இப்ப
இந்த ஒண்ணு.
இன்ன வரைக்கும் எங்கடா இங்க வாடா, டேய் எந்திரிச்சு வாடா. இன்ன வரைக்கும் பழத்தை எங்கடா வச்சிருந்த?
உள்ள.
நீ மோசமான ஆள்றா. உட்கார்றா. அதை குடுறா குடுறா.
இந்த ஒண்ணு.
ஆ உட்கார். ஆ அங்கிட்டு திரும்பி உட்காருங்க. டேய் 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 லேசா திரும்பி லேசா திரும்பி உட்காருங்கடா. ஆ காட்டுங்க ரெண்டு பேரும். ஆ சும்மா ஆ காட்டு. ஆ ஆ டேய் நீ காட்டுடா. ஆ அந்த அவங்க அண்ணன் வாங்கிட்டால நீ வாங்கிக்கங்க. வாங்கிக்கடா டேய். ஆஹா
அவன் ஒரு முட்டா பையன். அவன் வாங்கிக்குவியா? அண்ணா அறிவுல வச்சுக்கிறான்.
சரி ப்ரோ கோபப்படாதீங்க. இப்ப இப்ப நான் வேகமா வருவேன். எதத்தா இப்ப நான் வேகமா வரும்பொழுது உன் மயங்களோட நீ கதறி அழுவு. எடா பழத்தை திங்கிற? அட பழத்துக்கு செத்த குடும்பக்காரங்களா. டேய் எந்திரித்தா, நீ எந்திரித்தா, நீ வாத்தா. இப்ப உன் மயங்கெல்லாம் வந்துட்டாங்களா?
இப்ப மயங்கெல்லாம் வந்துட்டாங்க.
மருமை நான் வரணும்ல, போன் போடுற.
மருமை வரணும், ஃபோன் போடணும்.
என்ன சொல்லுவ?
ஃபோன் வேணும்ல, அதுக்கு முத என்ன சொல்லணும்?
என்ன சொல்லுவ? போன் போட்டு என்ன சொல்லுவ?
மருமையனே மருமையனே மாமனார் செத்து போயிட்டாருன்னு சொல்லுவேன்.
ஆ மைக்கில் ஆ போன் போடுங்க.
ஆ
எங்க மாமனார்? சி மருமையை போன் போடு.
இருங்க, முத நம்பர் போட்டுக்கிறேன்.
அது உன் செல்லுலன்னு ஊருக்கே தெரியும். ஃபோன் போடு.
என்ன பாஸ்வேர்டு தெரியும்.
ஆ சரி போடுங்க.
ஆ
ஹலோ ஐயா, அது நாங்கள் அப்புறம் சொல்லி விட்றோம் ஐயா, நீ வராது, அலுவலகத்தில் ஆள் ரெண்டு பேர் இருக்காங்க, நீ போன் போடு.
நம்பர் போட்டேன். கிர் கிர்.
ஹலோ போதும் மேடம். ஹலோ மாமியாரே,
ஹலோ. ஐயோ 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 ஐயோ.
என்னாச்சு என்னாச்சு? நொய்ய நொய்யன்லாம் சொன்னது போதும், விஷயத்த சொல்லு.
சரி ஃபர்ஸ்ட் மருமையனே மருமையனே ஐயோ ஐயோ.
ஹலோ மாமியாரே, டேய் ரெண்டு பேரும் அந்த புள்ள பாவாடைக்குள்ள போடுங்கடா.
மாமனார் செத்து போயிட்டாரு. உன் மாமனார்
டேய் அவன் கதையில மிங்கிள் ஆயிட்டான்டா.
டேய் ஓ மாமனார்ல தான் அந்த புள்ள மாமனார், உனக்கு அப்பன்டா. ஹலோ மாமியாரே, என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ மருமையனே மருமையனே மாமனார் செத்து போயிட்டாருப்பா.
மாமனார் செத்து போயிட்டாரா? இதான் சீன்.
இதான் சொல்லிட்டேன்,
நீ சொல்லிட்ட, நான் மருமையை வேட்டி மாலை வாங்கிட்டு வருவேன்.
வருவேன்.
நீங்க ரெண்டு என்னடா பண்ணுவீங்க? அப்பா அடிச்சு கொன்றுவீங்களா? டேய் உருண்டு பரலணும்டா, பாதி உசுர் இருக்க மாதிரி வச்சிருவீங்களா? உருண்டு பரலுங்க, நான் வருவேன். நான் வரும்போது என்னை விடக்கூடாது, காலில் உளுந்து பரலங்க. ரெடியா? நீங்க தள்ளி டேய் தள்ளி நீங்க தள்ளி போறா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, நீ வாடா. யாரே எவனா ஒருத்தன் வாங்கடா. இப்ப நீ நீ இங்கிட்டு வாடா, பொசிஷன் இறங்கடா. ரெடியா? உட்காருங்கடா. நான் வரும்போது உருளன ரெடி. ஏன் எப்படின்னா நான் உருண்டு காட்டவா? அடே உருளுங்கடா. வீதியிலே எஞ்சாமி போ.
வீதியில எஞ்சாமி போகிறதா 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 ஆசைப்பட போகிறதா, அங்க பாதையில எஞ்சாமி போகிறதா போகிறதா,
ஏண்டா ஓ மையனை சிங்கப்பூர்ல இருந்து வர சொன்னியே, ஒரு வேட்டி கட்ட தெரியும், உள்ள கோமணத்தை கட்டியிருக்கானேடா. இவன் இவன் பாரு ஆளை கொண்டோடனே பெறல்றாம. சிங்கம் நீங்க கட்டுங்க வேட்டிய. இருங்க வரேன். ஏய் இரு இரு இரு, நான்
அன்னைக்கு அன்னை கட்டி விடுவாரு. டேய் தம்பியா
கட்டி விடுறேன்டா. ஐயோ ஒரு ஒரு மையனை விரட்டிட்டாங்களே, அவனை கூட்டி வாடா. டேய் நீ இங்க வா. நீ என்னடா கீழே உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்க? ஏய் சேர போடல. ஏய் உன்னை நடிக்க சொன்னா அவங்களை கெடுக்க சொன்னா நடிக்கணும். ஆ வாங்கடா. ஏய் அப்புறம் சென்டிஸ் கூப்பிடா. சின்ன குஞ்சா வீதியிலே. ஏய் உட்காரா வீதியிலே.
வீதியிலே என் சாமி போகிறதா போகிறதா போகிறதா.
ஏலே நான் நடிக்க வேணா இவங்க நடிக்க வேணாம்.
கொன்னுட்டாங்கடா.
தாளக்காரனை உசுரோட கொண்டு விடாயடா. அடே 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 உட்கார்.
போடா, நான் வரலடா, போடா.
என்ன என்ன வண்டி என்ன இருப்பா ப்ரோ, ஓவரா பேசுனா செப்பியாரத்தில் அரைஞ்சு விடு. வாங்க, நீ பெத்த லட்சணம் அப்புறம் இருக்குதுடா. நீ உட்காருங்கடா. டேய் நீ நீ வாடா, நீ உட்காரு. இப்போ நான் இங்கே நீ உட்காரு. இப்போ நான் பா. Array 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 my செட்ரா my செட்ரா my செட்ரா. இருங்கடா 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 இருங்கடா, இங்க வா. இந்த வேலையை சொல்லி
பூதி ஆயிடுச்சுட்டாங்கடா.
அரே ஆனா இனிமேல் சால மர குளம்னா தாளக்காரன் மயிரில் கூட வரமாட்டான்டா.
நல்ல வேலை.
ஒரு தாளக்காரனாலும் இனிமேல் வரமாட்டாங்க. டேய் நீங்க வாங்கடா. நீர்மலையா அடப்பாவிகளா. டேய் ஒரு பேச்சுக்கு நடிங்கடா.
நீங்க உள்ள இருந்து வாங்க, நாங்க பாத்துக்கிறோம் போங்க.
ஆ ஓகே. ஆ ப்ரோ நீங்க
மக்க கலங்குதப்பா, மதிப்பிடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா. என்ன பெத்த மகராசா, நீ என்ன பெத்த மகராசா, இந்த ஊரை காக்கு ரோசா. நீ என்ன பெத்த மகராசா, இந்த ஊரை காக்கு ரோசா.
ஏலே போறதுக்கு வா, பாதை விடுங்கடா. டேய் எந்திரிக்கடா. இவன் ஏன்டா சுண்டு வாழ வந்த மாதிரி படுத்துக்கிட்டே ஆட்டுறியா? இங்க வா, நீ அங்கிட்டு போ. டேய் நீ காலம் எங்கடா போனோம்? நீங்க பண்ற லட்சணத்துக்கு அவன் முழிச்சுக்கிட்டு இருப்பானாடா. உட்கார். ஏய் நீ உட்கார்த்தா, அவன் போய் வேணாம் விடு, உட்கார். வீதியிலே எஞ்சாமி போகிறத.
டேய்.
ஆனா இவனுக்கு தாண்டா அந்த வருஷம் உலகமாக நடிகை அவார்டு கொடுக்கணும். வேட்டியை அவுத்து விட்டுவிட்டு திட்ட போறாங்கன்ட்டு ஐயோ. டேய் உன்னை எந்திரியே, இங்க வா, இங்க வாடா. உன்னை நடிக்க சொன்னா வேட்டியை அவுக்க சொன்னானா? உட்கார். அவர் ஸ்ரீரங்க ரங்கனாரு. அடே எந்திரிச்சு உட்காருங்கடா. வீதி ஏய் வேட்டியை அவுக்க கூடாது, முட்டி போடுங்கடா, முட்டி போடுறா, அங்கிட்டு போற. சூப்பர் இல்லடா, வாங்க ப்ரோ. என் வேட்டியை அழுக்காகாம போக மாட்டாம நீ. வீதியிலே எஞ்சாமி போகிறத. அந்த பிள்ளைதான் ஒரு பதட்டத்தில் அவுக்குன்னா நீங்க என்ன மயிர்கடை அவுக்குறீங்க? ஏய் வேட்டியை போறாங்க மேல. ஏய் சின்ன குஞ்சான்ஸ் போற. டேய் உட்கார உட்கார. நான் படம் எடுத்ததும் பாலா போனோம்.
என்ன பண்றீங்க?
மயிரை புடுங்குற படம் எடுத்தாங்க. ஏய் நான் சொன்னது கதறி அழுக, வேட்டி அவுக்கல். ஒன்ஸ் மரம் வச்சிருமா. வீதியிலே எஞ்சாமி.
என்னடி நீ படம் எடுக்கிற மயிறு? ஏ வாயில பழம் வைங்கடா. டே தம்பிடா, வாயில பழத்தை வைங்கடா.
அண்ணே சார மர குளத்தில் எங்கிட்டனே சுடுகாடு இருக்குது. நேராக போய் ரைட் எடுத்து லெஃப்ட் எடுக்கணுமா? ஏன்டா நான் வண்டியில் போகிறப்ப ரூட்டாடா கேட்டு. ஆ நன்றி. இங்கே கை கொடு. நீ என்னடா பழத்தை கொடுக்குற? இதை பிடிங்க, இதை பிடிங்கடா. என்னைய கட்டிட்டாங்கடா புடமாவே. எங்கு? ஆமாம், இன்ன வரைக்கும் பண்ணதுக்கு வீட்டில் மணப்பாக, இதுக்கு மேலே திட்டுவாங்க. எங்கு இதை புறா இங்கே வாங்க அண்ணே, விழா கமிட்டி ரெண்டு பேரும் வாங்க.
டே
ஏ பூதி பூதி. ஆ ஐயோ ஓம். இவர் தான் சிங்கப்பூர் குஞ்சுமணி மயன். கடைசியாக ஒரு வழியாக அவுத்துட்டாங்கடா பேண்ட்டை. இதுக்குத்தான் இந்த பிள்ளை இதை பார்த்துட்டு சிரிச்சிச்சா. நன்றி நன்றி. எங்கு எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுத்து நடித்த சிறுவர்கள் அண்ணே ஒரு ரெண்டு பேர் வாங்க, அதில் ரெண்டு பொன்னாடையை போட்டு விட்ருங்க. வாங்க வாங்க. சின்ன பசங்க எவ்வளோ ஒரு ஒத்துமையாக நாங்கள் அண்ணே அழகுராஜா அண்ணே ஒத்துழைப்புல சொன்ன உடனே எவ்வளோ மரியாதையாக வந்தாங்க.
தம்பி தம்பி.
அவங்க ரெண்டு பேரும் கூட்டியும் வாடா யோடா யோ தம்பி வாடா, சும்மா வாடா, அடிக்க மாட்டேன்டா வாடா. உன் பேர் என்ன? ஏ துண்டு வாங்கிட்டு போடா. ஆடு துண்டு வாங்கிட்டு போடா. இவா உன் பேர் என்னடா? எஸ் சங்கையா அவர்களுக்கு நமது ஊர் சார்பாகவும் சாலை மறக்கும் பொதுமக்கள் சார்பாகவும் அன்பான எல்லாம் கைதட்டலாம். பெண்கள்லாம் கைதட்டலாம். உங்க ஊர் பிள்ளை தானே. எவ்வளோ அழகா உங்களை எல்லாம் மகிழ்விப்பதற்காக எங்களுடன் உடன் இணைந்து நடித்த கைகூடா தம்பி, உனக்கெல்லாம் நிறைய எதிர்காலம். அவன் துண்டை கட்டி விடும் போல வேட்டியை கட்டு.
டேய் டேய்
வாடா. இப்ப வேட்டியை அவுத்தா என்ன செய்வேன்?
அடிப்பே.
ஓ my God. அன்பு தம்பி முகுந்தன் அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை போற்றி. நன்றி. அப்படியே ரெண்டு பேரும் என்ன செய்றீங்கன்னா கொட்டாய்க்குள்ள போய் படுத்துக்கணும். அண்ணன் தூங்கும் போது உங்களுக்கு கல்கோனா முட்டாய் தருவேன்.
நன்றி நன்றி. பரவாயில்ல, உண்மையாலுமே நல்ல ஒரு எதிர்காலம் உள்ள இளைஞர்கள்.
மனமார்ந்த நன்றி.
நிறைய பேரை கூப்பிட்டோம், ஒரு வயல வரல, கீழே உட்காந்து பல்லடி ஒரே பாரு வாடா அண்ணா இருக்கட்டும் பிறந்தாலும். ஏமா நல்லா நடிச்சு கொடுத்துட்டீங்க.
சரிங்க, பார்த்தோனே
உங்களை பார்த்தோன்னே ஆடலாம் நினைக்கிறேன். அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வைங்க. ஆடலாம் நினைக்கிறேன். ஆடுவீங்களா?
ஆடுமா?
ஆடும் ஆடும்.
ஆ நானும் ஆடும்.
என்ன ஆடும்?
நான் ஆட்டத்தாடும்.
ஆட்டத்தாடும்.
ஆமா ஆடு.
ஆடுவோமா? தகிட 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 தா.
ஏத கிடத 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 கிடதா கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன, ஆ இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன, கிடத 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 கிடதா.
அடியே அடியே இவளே இவக்க பழக்க பிறந்தவளே.
அடியே அடியே இவளே வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே,
நாட்டு சரக்கு சும்மா நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து ஒட்டிக்கிட்ட கின்னு தான் இருக்கு.
தங்க குடமே தஞ்சாவூர்
தங்க குடமே தஞ்சாவூர் நட்டமே.
மலையாள படமே,
எதுக்கு சோறு திங்கிற வாய்?
கிட்டும்.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை.
கொஞ்சம் வயசு குமாரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
இதாண்டா மயிர புடிங்காட்டம். ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ஊ.
ரக்கிட ரக்க ரக்கிட ஊ ரக்கிற ரக்கிற ரக்கிட ஊ எனக்கு ராஜாவானா
அடியே அடியே இவளே.
என் வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே.